அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற உருளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் பல்வேறு சிறப்புகள் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பக்கத்தில் ஒரு ஆத்தா இருக்காங்கல்ல, இந்த ஆத்தா பேர் என்னத்தா?
சிட்டு.
சிட்டு. இந்த ஆத்தா தண்டட்டி போட்டிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலங்களில் நம்ம வயசானவங்களை மட்டும்தான் தண்டட்டி போட்டு நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம்.
இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளையோ இல்லைன்னா இளம் பெண்களையோ தண்டட்டி போட்டு நம்ம பார்க்கறது இல்லை. அது என்னத்தா காரணம்?
அது என்ன காரணம், அப்போ வளர்த்துருக்காங்க, இப்போ வளர்க்கல.
ஏன் வளர்க்கல?
இப்போதான் நாகரிகமாக போச்சுல, காது வளர்க்கக்கூடாதுன்று. அதனால வளர்க்கல. அப்போ அன்னைக்கு நாங்கெல்லாம் போய் சட்டிக்கில முட்டிக்கில அந்த கடவே ஓடி விரட்டி பிடிச்சாந்து குத்துவாங்க. அந்த காற்று குத்தையில் சும்மாவா ஓடி.
நீங்க எத்தனை வயசுல நீங்க இந்த மாதிரி காது வளர்த்தைய?
காது குத்துனதா 4-5 வயசுல குத்திட்டாங்க.
சரி.
குத்திருப்பாங்க. 10 வயசுல.
இப்போ தண்டட்டி போட்டது எந்த வருஷம் தண்டட்டி போட்டீங்க?
தண்டட்டி தான் நான் வாக்கப்பட்டு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல தண்டட்டி
தண்டட்டி போட்டீங்க. இருந்தாலும் இந்த தண்டட்டி போட்டிருக்கிறது நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ஏன் இன்னைக்கு இருக்கிற பெண்கள் வந்து தண்டட்டி போட மாட்டாங்க? என்ன காரணம் தெரியலையே.
அவங்க தான் காது குத்தலையில. இப்போ இருக்கவங்க தான் குத்த மாட்டோம்ன்றாங்கல்ல. எங்களுக்கு அதுதான் பெருசு.
சரி, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வளர்த்தீங்களா?
நாங்கள் வளர்க்கலையில எங்க பிள்ளைகளுக்கு.
அதை விரும்ப மாட்டாங்களோ காது வளர்க்குறத?
காது வளர்க்கத்தான் இப்போ விரும்பலை இல்லைன்னு சொல்றேன்ல, காது வளர்க்க இப்போ விரும்பலை. நாங்கள் அன்னைக்கு காது குத்தி வளர்த்தா இப்போ இருக்கவங்களுக்கு காது குத்த விருப்பம் இல்லை, காது குத்தலை.
என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி காது வளர்க்குறாங்க?
என்ன காரணத்துக்கு, அந்த காலத்துல இருந்தவங்க தான் குத்தி இருக்காங்கல்ல, காரணத்துக்கு காத்தை குத்தி வளர்த்துருக்காங்க.
சரி.
இப்போ காரணம் என்னத்த சொல்றது?
நான் நினைக்கிறேன், பள்ளிக்கூடத்துல அறிவு வளரணும்னு வைங்களேன். ஒருவேளை அந்த பையன் வந்து ஒரு முட்டா பயலா இருக்கேன் அப்படின்னு வாத்தியார் சொல்லிட்டு காதை பிடிச்சி உக்கி போட சொல்லுவார்.
அதுக்கு வளர்க்க
காதை பிடிச்சி இப்படி உக்கி போட்டா என்ன ஆகும்னா,
இன்னைக்கு தான் போடுறாங்கல்ல.
இப்போ பள்ளிக்கூடத்துல போடுறாங்கல்ல, அது எதுக்காக உக்கி போடுறாங்கன்னா, அது வந்து மூளையை வந்து அறிவு தூண்டுமா, ஞாபக சக்தி இருக்குமா.
உக்கி போட்டா
அது உக்கி போட்டான்ல இந்த காதை பிடிச்சி இப்படி இழுக்கிறதுனால.
அதான் இழுத்துத்தே வளர்த்து வச்சிருக்காங்க.
அதனால என்ன செய்யறேன்னா, உங்களுக்கு இப்படி தண்டட்டி இப்படி மாட்டி விட்டோம்னு வைங்களேன், இங்கிட்டு இங்கிட்டு ஆட்டும் போது என்ன செய்யணும்னா அந்த அறிவு வந்து கூடும், அந்த ஞாபக சக்தி இருக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தண்டட்டி வளர்த்துருப்பாங்கன்னு நானா நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்லை.
இன்னைக்கு இந்த தண்டட்டி செய்யறாங்களா நகை கடைக்காரங்க?
செய்வாங்கல்ல, செய்வாங்க.
இதை கொண்டு காமிக்கணும்.
இதை காமிச்சா செஞ்சுருவாங்க.
இதை காமிச்சா செஞ்சுருவாங்க. பத்தியா வளர்க்க மாட்டேன்றாங்கல்ல நாகரிகம்.
காதே வளர்க்கல, அவங்களுக்கு என்ன தண்டட்டி?
தண்டட்டி காது வளர்க்க மாட்டேன்றாங்கல்ல. நம்ம அன்னைக்கு வளர்த்தா இன்னைக்கு வளர்க்க மாட்டேன்றாங்கல்ல. அப்புறம் இங்க என்ன?
ஆனா உங்களை மாதிரி ஆளை பாக்குறது இன்னைக்கு அபூர்வமாயிருச்சு. ரொம்ப வயசு 80 வயசுக்கு மேல இருக்க ஆளுங்க தான் இது மாட்டிருக்காங்க.
அப்புறம் எனக்கு 60-70 வயசாக போகுது.
உங்களுக்கு 60 வயசு ஆயிருச்சா?
60 வயசுக்கு மேல ஆயிருச்சுல.
சரி.
அப்புறம் நேற்று பிள்ளையா நான், எனக்கு 65 வயசு, 65 வயசாச்சு எனக்கு.
65 ஆயிருச்சு. சரி.
65 வயசு.
ஆனா இப்படி தண்டட்டி மாட்டிட்டு இருக்கைய இளம் பெண்கள் வந்து மாட்டுறாங்க தண்டட்டி.
ஆமா, மாட்ட மாட்டோம்ன்றாங்க, அவங்களுக்கு பிடிக்கல. அன்னைக்கு நாத்தான போய் வளர்த்தவங்க வளர்த்து இப்படி மாட்டி விட்டுருக்காங்க.
சரி. என் பிள்ளைக்கு இது மாதிரி காது வளர்க்கலான்னு பாக்குறேன்.
வளர்த்து
நடக்குது என்ன?
ஆ.
காது அது குத்தி கத்திட்டு அறுத்து அப்படியே சின்ன சின்ன தக்கையா வச்சு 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 8 நாளைக்கு ஒருக்கா அந்த தக்கை எடுப்பாப்பா. எடுத்து எடுத்து அப்புறம் வச்சு ஒரு மாதம் கழிச்சுட்டே அப்புறம் வச்சு அப்புறம் குணுக்கு போடுவோம்.
இந்த மாதிரி குணுக்கு போடுறதுக்கு எவ்வளவு கூலி கொடுத்துருப்பீங்க அன்னைக்கு காலகட்டத்தில்?
அன்னைக்கு என்ன, குறை விட்டு ஆளுங்க தான் குத்துவாங்க. குறை விட்டு போய் தான் குத்துவாப்புல. என்ன கூலி கொடுத்தாலும் நாத்தான பையனை தான் கண்டேன். அந்த குத்துற அன்னைக்கு கோழி அடிச்சு சோறு போடணும். குணுக்கு போடுற அன்னைக்கு கோழி அடிச்சு சோறு போடணும். வேட்டி துண்டு எடுத்து கொடுப்பாங்க. எல்லாம் செய்வாங்க.
அப்ப இதை ஒரு திருவிழா மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமா. எங்க சோத்தி பிள்ளைகளுக்கு பூரா அப்ப குத்துனாங்க. அதோட இல்லை, எங்க வயசு ஆளுகளோட அப்புறம் அதுக்கு பிற்பாடு காதே குத்தலை. நாங்கள் தெரிஞ்ச மட்டும் இப்போ 60 65 வயசாச்சு. நான் தெரிஞ்ச மட்டும் எங்க வயசோட அப்புறம் காது குத்துறதே இல்லை ஒருத்தருக்கு.
இந்த மாதிரி காது வளர்க்கறது இல்ல.
வளர்க்குறது இல்லை, இந்த காது வளர்க்குறது இல்லை.
சரி, இந்த இப்ப தண்டட்டி போட்டிருக்கீங்க, சவடின்னு கேள்விப்பட்டிருக்கேன். வேற என்னென்னலாம் இருக்கு?
சவடி தான் இருக்கு. அப்புறம் மேலிடு, அது என்னமோ இங்க அது பெருசா தெரியும், இப்படித்தான் இருக்கும்.
சரி.
அது மேலிடுன்னு சொல்லுவாங்க. போட்டிருக்கையில தான் பார்த்தா நம்ம பார்க்கல.
சரி, வேற என்ன இருக்கு?
வேற ஒண்ணும் இல்லை.
அவ்வளோ. சண்டட்டி, தண்டட்டி, சவடி, மேலிடு.
அது இப்படித்தான்
இந்த மேல என்னமோ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் மாட்டிருக்கீங்க, அது என்னது?
இது பூடி, இது ஒன்னப்பு, இந்த என்ன இதுல என்ன இதுல ஒன்று அலமு.
ஒன்னப்பா?
ஆமா, இது ஒன்னப்பு தட்டு.
ஒத்த ரூபா தாரே ஒன்னப்ப தட்டு தாரேன்னு சொல்லுவாங்களே, அதான்.
ஏப்பா, இது ஒன்னப்பு, இது குருட்டு தட்டு, இது பூடி. இதுல ஒன்று போடுவோம். இந்த கிடக்கு, வீட்டில் கிடக்குது அந்த அரசலை. இது
அது ஒன்னப்பு தட்டு. இதுதான் நான் ஒன்னப்பு தட்டு.
அது அலமுரு.
பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒத்த ரூபாயும் தாரேன் ஒரு ஒன்னப்பு தட்டும் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த உணப்பு தட்டுங்கிறது இந்த ஆத்தா மாட்டியிருக்காங்கல்ல, அதுதான் இந்த இருக்கு. இந்த பக்கத்துல ஜூம் பண்ணி காட்டுங்க.
இது இருந்தா இது ஏன் ஒன்னப்பு தட்டு.
அதுதான் அந்த உணப்பு தட்டு.
இது குருட்டு தட்டு.
குருட்டு தட்டு.
ஆமா.
அது மேல இருக்குது.
இது பூடி.
குருடியா?
பூடி.
பூடி. பூடி, பூடி.
இது இங்கே ஒன்று போடுவோம் அலமுருன்னு. அது வீட்டில் கிடக்கு.
அலமுருவா?
ஆமா, இதுங்க போட்டுருக்குது.
அது ஏன் இப்படி இத்தனை போட்டிருக்கீங்க? ஒரே உணப்பு தட்டா போடலாம், இல்லைன்னா ஒரே பூடியா போடலாம்.
அது நல்லா விசிறியா அப்படி தொங்கும் இங்கே போடுறது. அது வீட்டில் கிடக்கு, கட்டி போட்டுருக்கேன். எப்படி தேஞ்சு வச்சு மரம் உடஞ்சு கீழே விழுந்து மூணு கிடக்கு வீட்டில் போட்டிருக்கேன்.
சரி.
ஆமா.
சரிதா, ரொம்ப நன்றி.
நன்றி.
சரிதா.